அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நடந்த விஷயம் குறித்து காய்கறி விற்கும் சாமானிய பெண் கொடுத்த பேட்டி உண்மையில் உழைத்து வாழ்வில் முன்னேற நினைக்கும் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறது. Tnnews24 எடுத்த மக்கள் கருத்தில், தம்பி நான் 16 வயசிலிருந்தே திமுக தான். எங்க வீட்டுல எல்லாருமே திமுக, 30 பேர் இருக்கிறோம். இனி திமுக ஆட்சிக்கு வராது, அடித்து சொல்றேன். இதுபோல் தப்பு பண்றவனை நடு ரோட்டுல வச்சு தண்டனை கொடுக்கணும். இந்த ஆட்சியில சாமானிய மக்களுக்கு நீதி கிடைக்காது. எப்படி இவர்கள் சொத்து சேர்க்கிறார்கள்? என் ஏரியா கவுன்சிலர் தான், தெரிஞ்சவர் தான். வசதி இல்லாம இருந்தவருக்கு 3 கோடி சொத்து எப்படி வந்துச்சு? ஆனா நாங்க பிள்ளை படிப்புக்குன்னு போனா உதவ மாட்டேங்கிறாங்க என சொன்னவரிடம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நடந்த விஷயத்தை சொல்ல கொதித்து போய்விட்டார். சத்தியமா சொல்றேன், திமுக காரன் திரும்பி ஆட்சிக்கு வரமாட்டான் என சொல்லியதுடன் கடைசியில் அவர் சொன்ன வார்த்தைதான் சாமானிய மக்களின் மனதில் இப்போது உள்ள நிகழ்வாக இருக்கிறது. அண்ணாமலை நேற்றைய தினம் மக்கள் மத்தியில் ஆவேசமாக கோரிக்கை வைத்தார். சாமானிய மக்கள் வெளியே வாங்க, இதை கேள்வி கேட்காமல் எதுவும் மாறாது என கூறியிருந்தார். அவர் கூறியது போன்று சாமானிய மக்கள், அதுவும் உழைத்து சாப்பிட்டு தங்கள் குடும்ப வாழ்க்கையை வாழும் சாமானிய காய்கறி விற்கும் அம்மா கொடுத்த பேட்டியே இதற்கு சான்றாக அமைந்திருக்கிறது.
தப்பு உணுதா இங்கே வா, அதுக்கு உண்டா தண்டனை ஸ்ட்ரெயிட்டாக அந்த ஆக்ஷன் எடுங்க. நீங்கள் எடுத்துக்கணும். எடுக்காமல் நீங்கள் பாட்டு விட்டா என்ன பண்ணுறது? இன்னும் மேலே மேலே தான் அதிகமாக தானே போகும். ஆட்சி கண்டிப்பாக மாறியே தீரணும். ஆமாம், தப்பு இந்த ஆட்சியெல்லாம் இருக்கே கூட. நாங்கள் பரம்பரை டிஎம்கே தாங்க. எனக்கு 16 வயசில் ஓட்டு. எனக்கு இப்போ 51 வயசு, 61 வயசு ஆகுது. இன்ன வரைக்குமே நான் டிஎம்கே ஓட்டு தான் போடுறேன். ஆனால் இனி போட போகிறதே கிடையாது. எந்த ஒரு நம்மளுக்கு என்ன இருக்குது? நம்ம எங்கள் வீட்டில் எப்படி பார்த்தாலும் 30 ஓட்டு இருக்கும் எங்கள் வீட்லேயே. யாரும் போட மாட்டோம். என்னது யார் நினைக்கிறாங்களோ அவங்க பக்கம் போக வேண்டியது தான். இவங்களாம் சும்மா ஒரு மட்டமான ஒரு ஆள். ஒன்றும் இல்லாதவன்லாம் இன்றைக்கி கோடிக்கணக்கில் சொத்து வச்சுக்கிறாம. ஒன்றும் இல்லை, சைதாப்பேட்டில் ஒரே ஒரு கவுன்சிலர் மட்டுமே ஒன்றும் இல்லாத ஆள் தான். எங்கள் ஊருக்காரர் தான். நான் ஒன்றும் இல்லாத ஆள் தான். இன்றைக்கி பார்த்தா கோடிக்கணக்கில் சொத்து. இப்போ ஜெயலலிதா தெரியுங்களா? அங்கே ஒரு பில்டிங் கட்டுறான் பார்த்தியா, இது கட்டிக்கிறான் பார்த்தியா பிளாட்டு. அந்த பிளாட் வந்து 1.5 கோடி ஒரு பிளாட்டு. ரெண்டு பிளாட்டு அவனுக்கே இருக்குது. அவனுக்கே ரெண்டு பிளாட் இருக்குது. இவங்களாம் எங்கே போய் சம்பாஷணம் வந்தானுங்க? ஒன்றும் இல்லாத வந்தான். பொம்பளை கட்டை வாங்கி சாப்பிட்டு வந்தான் ஒரு காலத்துலேயே. ஆனால் இன்றைக்கி அவன் அதுலேயே 2 கோடி 2 பிளாட் அவந்துன்னா எவ்வளோக்கு அது? 1 3 லட்சம் 3 கோடி ஒரு பிளாட் இவனே வச்சுக்கிறான். ஏகப்பட்ட சொத்து சேர்த்து வச்சுக்கிறானுங்க. என்ன நம்ம போய் ஒன்றும் எங்கள் பேரனுக்கு போயிட்டு ஒரு ஸ்கூலுக்கு கேட்குறோம். அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதும்மா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, சும்மா சும்மா வந்து நேக்கிறீங்க அப்படின்றான். என்ன சொல்கிறது இவனுங்க? அப்போ இவனுங்க இருந்தனாக போய் என்ன பண்ணுறது? போய் ஆவலம் பாருங்க இவனுங்கெல்லாம் வந்து. அவ்வளோதான், வேற என்ன பண்ணுறது? இப்போ அந்த இது இந்த அண்ணா சொன்ன இல்லையா, அவன் பொண்ணு அவன் பொண்டாட்டியை கூட்டும் போய் விட்டுப்பானா? ஐயா அதை விட இவனுக்கு அவ்வளோ ஒரு அர்ஜென்ட்டாக வீட்லேயே தான் அவங்க அக்கா தங்கச்சி இருப்பாங்க, அவங்க அம்மா இருப்பாங்க. யாருக்குன்னே மாதிரி வச்சுக்க வேண்டியது தானே இவனுங்க. டிஎம்கேல இருந்தால் மட்டும் என்ன அவனுங்க என்ன பெரிய கொம்பா? ஒன்று பொதுமக்களை இந்த மாதிரி ஆளுங்களை பொதுமக்களை கொடுத்தா சாவடிப்பாங்க, கண்டிப்பாக சாவடிப்பாங்க. என்கிட்டலாம் கொடுத்தாலும் என்னெல்லாம் நான் உள்ளே போனேன் வெளியே வரணும்னா 10 லிட்டர் பெட்ரோலை வாங்கி கொளுத்தி விட்டு அப்படியே கம்முன்னு உக்காந்துப்பேன். செத்துப்போ நீயும் போ போய் சேர். அப்படி டிஎம்கேவில் இருந்தால் மட்டும் நான் இந்த மாதிரி குழந்தைங்களை போய் சீரடிக்கலாமா? என்ன நம்பிக்கை இருக்குது? கொளுத்து வேலைக்கு போவாங்க, அம்மா அந்த குழந்தைய பார்த்துக்கணும் இப்போ விட முடியுமா அந்த மாதிரி? அப்பனே சரி கிடையாது, அண்ணன் தம்பிங்களே சரி கிடையாது. யாரை பாதுகாப்பு? அம்மாங்க தான் பாதுகாப்பாக பார்க்கணும். அம்மாங்களுக்கு இருந்தால் வீட்டில் வச்சு சோறு எவ்வளோ நாள் வீட்டில் வச்சு சோறு போட முடியும்? ஒரு உயிருக்கையும் பார்க்கலாம். அதுக்கு அடுத்தது குழந்தை எங்கே பண்ணிக்கோங்க? இது எல்லாமே இவங்க தான் சரி பண்ணிக்கணும். இவங்க அந்த டிஎம்கேன்றது கிடையாது, எந்த ஆட்சியும் இவங்க தான் சரி பண்ண. ஏன் அந்த ஏடிஎம்களோட அந்த கொள்ளாச்செல்லாம் அவ்வளோ பிரச்சனை ஆச்சு. என்ன பண்ணிட்டாங்க? ஒன்றுமே பண்ணலையே. அவங்க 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 பிள்ளைங்களை கொண்டு போய் அப்படியே நிற்க வச்சு வெட்டணும். அப்போ அவனுக்கு அந்த கஷ்டம் தெரியும். மற்றவங்க பிள்ளைங்க தானே சூறாடிடுறானுங்க, இவங்ககிட்ட பிள்ளைங்க கஷ்டப்பட்டா அப்போ அவங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒன்றும் இல்லை, அப்படியே சஸ்பெண்டாக விட்டு அவங்க பிள்ளைங்களை பிடிச்சி அப்படியே நடு ரோட்டில் வெட்டி அப்படியே போட்டுருணும். அது இப்போ செய்ய மாட்டானு இவனுங்கெல்லாம் வந்து. ஆமாம், இந்த மாதிரிலாம் பொம்பளை பசங்களுக்கு நீங்கள் திட்டமில்லைன்னா ஆட்சி பிடி மாட்டோம். ஆமாம், ராசு உங்கள் பாண்டி பிள்ளைங்க தான் தலை, உங்கள் வீட்டு பிள்ளைங்க பண்ணுங்க. கண்டிப்பாக அவங்க இவங்க அந்த டிஎம்கே ஆட்சி அது ஒரு முடியாது. அவங்கெல்லாம் வந்து வரமாட்டானுங்க. அவனுங்க இனிமேல்லாம் வந்து அவங்க கதை இந்த வருஷத்தோட முடிஞ்சு போயிடுச்சு. இனிமேல்லாம் வரமாட்டானுங்க அவனுங்க. கண்டிப்பாக வரமாட்டானுங்க. இந்த மாதிரி திருட்டு பசங்களை துணை பண்ணானுங்கன்னா ஆட்சி பிடிக்க மாட்டானுங்க. இவனை விட்டு வேடிக்கை தான் பார்ப்பானுங்க. அப்புறம் எங்கள் தாத்தா சம்பாரிச்சா முப்பனை, எங்கள் இப்போ முப்பனை பாட்டனுங்க பாட்டா சம்பாரிச்ச சொத்தெல்லாம் போயிடும். இந்த மாதிரி திருட்டு பசங்களை ஒன்றும் சாவடிக்கணும், இல்லைன்னா ஒன்றும் அந்த நடு ரோட்டில் ஓட விடணும் இவனுங்களை. அப்படி தான் பண்ணி விடணும் அவனுங்களை.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.